பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை மாநிலம் முழுவதும் பதினான்காயிரத்தி நூற்றி நான்கு பஸ்களை போக்குவரத்து கழகம் இயக்குகிறது. சிறப்பு பஸ் இயக்கம் மற்றும் கண்காணிப்பு பணியில் போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றும் அனைத்து அதிகாரிகள், அலுவலர்கள், ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வழக்கமான பஸ்களை விட கூடுதல் சிறப்பு பஸ்கள் இயக்குவதில் டிரைவர், நடத்துனர், தொழில்நுட்ப உதவியாளர் உள்ளிட்டோருக்கு இரட்டிப்பு பணி சுமை கூடியுள்ளது. இதனால் நாளை முதல் இருபதாம் தேதி வரை பத்து நாட்கள் விடுப்பு இல்லாமல் அனைவரும் ஒத்துழைப்புடன் பணியாற்ற வேண்டும். அவசர கால அத்தியாவசிய விடுப்பு தவிர பிற விடுப்புகளை தவிர்க்க வேண்டும். சிறப்பு பஸ் இயக்க பொறுப்பு குழுவில் இடம்பெற்றுள்ளவர்கள் வார விடுப்பு எடுக்காமல் பணிபுரிய வேண்டும் என போக்குவரத்து கழகம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அரசு போக்குவரத்து கழக மேலாளர் தரப்பில் இருந்து அனைத்து கோட்ட, மண்டல மற்றும் கிளை மேலாளர்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. பொங்கல் கொண்டாட பதினான்கு, பதினைந்து, பதினாறாம் தேதிகளில் சுழற்சி முறையில் எங்களுக்கும் விடுப்பு வழங்க வேண்டும். பொங்கல் பண்டிகை பொதுமக்களுக்கு மட்டும்தானா, எங்களுக்கு இல்லையா என போக்குவரத்து கழக அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் தங்களது கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.